வணக்கம். APR news செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சித்தூர் மாவட்டம் க்ஷீரசமுத்திரம் மாநில நெடுஞ்சாலையில் பி.சி. காலனியில் பனோதயா ஆங்கில உயர்நிலைப் பள்ளி பேருந்தின் பின்புறத்தில் ஒரு கண்டெய்னர் லாரி மோதியது. 17 மாணவர்கள் காயம். திருத்தணி ஜனவரி-30. சித்தூர் மாவட்டம் எஸ்.ஆர்.புரம் மண்டலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தினமும் பனோதயா ஆங்கில மீடியம் உயர்நிலைப் பள்ளிக்கு பேருந்தில் செல்கின்றனர். இன்று பனோதயா பேருந்து வந்தபோது பேருந்து சாலையோரத்தில் நின்றது. குழந்தைகள் பேருந்தில் ஏறும்போது ஒரு கண்டெய்னர் லாரி பேருந்தின் பின்னால் இருந்து அதிவேகமாக மோதியது. 17 மாணவர்கள் காயமடைந்தனர். ஐந்து மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இருப்பினும் பேருந்தில் சிக்கிய இரண்டு மாணவர்கள் அவர்கள் கட்டர்களால் வெட்டி எடுக்கப்பட்டு மாணவர்கள் வெளியே எடுக்கப்பட்டனர். மாணவர்கள் வலியால் அலறினர். காயமடைந்த அனைவரும் 108 மூலம் சித்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பலத்த காயமடைந்தவர்கள் சிலப்பள்ளி சி.எம்.சிக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவம் குறித்து எஸ்.ஆர்.புரம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்திற்கு காரணமான கண்டெய்னர் லாரி ஓட்டுநரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக இந்த பகுதியில் நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.